இங்கே ஆளுநர் என்று ஒருவர் நமக்கு வாய்த்திருக்கிறார். அவர் எழுதி கொடுத்ததை படிக்காமல் அவராக சிலவற்றை வாசித்து முடித்து சில நொடிகளிலேயே இவர் எழுந்து அவர் படிக்காமல் விட்டதும் இந்த ஆளுநர் உரையிலே இடம்பெறும் என்று சொன்னவுடன் அவர் வேக வேகமாக நடைய நடையை கட்டினார். அவர் தமிழ்நாட்டை விட்டே வெளியே போக வேண்டிய ஒருவர் தான். முதல் கட்டமாக சட்டமன்றத்தை விட்டு வெளியே போனார். அப்பொழுது அவரை நோக்கி முதலமைச்சர் ஒரு பார்வை பார்த்தார். எந்த வார்த்தையும் சொல்லாத ஒரு பார்வை அது. அதே போல முதல்வர் அப்படி இந்த பார்வையை நான் சொன்னேன். கலைஞருடைய உடல் கடத்தப்பட்டு அடுத்த நாள் காலை நான்கு மணிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் ஒருவர் அந்த ஈரம் காயாத அந்த மண் மேட்டின் மீது ஒரு முரசொலி ஏட்டை கொண்டு போய் வைக்கிறார். அவர் பகுத்தறிவு பாதையிலே வந்தவர் தான். அவருக்கு தெரியும், இன்றைக்கு வந்த முரசொலி ஏட்டை கலைஞர் படிக்கப் போவதில்லை, அவர் உருவாக்கிய அந்த பத்திரிகையை இன்றைக்கு படிப்பதற்கு அவர் இல்லை என்பது தெரியும். ஆனால் அவர் மனதுக்குள்ளே என்ன நினைத்திருக்கின்றார்? தலைவா, நீ எழுந்தவுடன் முரசொலியில் தானே கண் விழிப்பாய், இன்றைக்கு நீ இல்லை என்றாலும் கூட உன் காலடியில முரசொலி பத்திரிகையை நான் வைக்கிறேன் என்று ஒரு கடைக்கோடி தொண்டனுடைய உணர்வுகளிலே இருந்தவர் தான் கலைஞர். அதுபோல நண்பர்களே, இங்கே நான் தீக்கதிர் பத்திரிகையிலே பணியாற்றுகிறேன். பல சமயங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கும் இணக்கமும் இருந்தது உண்டு, சில இடைவெளிகள் கருத்து மோதல்களும் இருந்தது உண்டு. நாங்கள் தீக்கதிரிலே எழுதுவோம், முரசொலியிலே பதில் எழுதுவார்கள். பல சமயங்களிலே கலைஞரே கூட எழுதுவார். அப்படி பாளையங்கோட்டையிலே முரசொலி அறக்கட்டளையின் சார்பில் ஒரு பட்டிமன்றம். நான் பேசிவிட்டு கீழே இறங்குகிறேன். முதல்வர் முதல் வரிசையிலே அமர்ந்து கொண்டு என் பேச்சை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டே இருந்தார். நான் கீழே இறங்கியவுடன் என்னுடைய கையை, நான் தஞ்சை மாவட்டத்துக்காரன் என்கிற முறையில் அவருக்கு கொஞ்சம் கூடுதல் பாசம் உண்டு, கையை பிடித்துக் கொண்டு, என்னையா மதுக்கூர் தீக்கதிர் ரொம்ப சூடா இருக்கே அப்படின்னார். நான் அவருடைய உயரம் என்ன, நான் விளையாட்டா சொன்னேன், தலைவரே சூரியனும் கொஞ்சம் சூடாத்தான் இருக்கு அப்படின்னு. ஏன்னா முரசொலியும் கடுமையாக எதிர்த்து எழுதி கொண்டிருந்த காலம், ஒரு ஆரோக்கியமான விவாதம். உடனே கலைஞர் அடுத்த நொடி சொன்னார், யோ சூடா இருந்தாதான் அதுக்கு பேரு சூரியன் அப்படின்னு. நான் அதுக்கு மேல அவர்கிட்ட பேச முடியுமா? நன்றி தலைவரேன்ட்டு வந்துட்டேன். அந்த விழாவில் தான் நான் பேசினேன். இங்கே நெஞ்சுக்கு நீதியை பற்றி நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சொன்னார். அதிலே அவருடைய இளம் வயதிலே ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அது என்னவென்றால், அவருடைய ஊர் திருக்குவளை. இங்கே கன்னியாகுறிச்சி வடிவழகியம்மன் கோவில் என்று கோயில் இருக்கிறது. தஞ்சை மாவட்டத்திலே ரொம்ப பிரபலமான கோயில்.
கலைஞருடைய தாயார் அந்த முடி காணிக்கை செலுத்துவது என்று வேண்டியிருக்கிறார்கள் கன்னியாகுறிச்சி வடிவழகி அம்மனுக்கு. ஆனா ஏதோ சில காரணங்களால் அந்த கோயிலுக்கு போய் முடி காணிக்கை செலுத்த முடியவில்லை. முடி நிறைய வளர்ந்துருச்சு, அது ரொம்ப தொந்தரவா இருக்கு. ஒரு ஆண்டுக்குள்ள போகவும் முடியாது. யாரோ ஒருத்தர் கேட்டிருப்பாங்க போல, அவர் என்ன சொல்லியிருக்காரு, இப்ப போகலன்னா பரவாயில்ல, இந்த முடியை எடுத்து வீட்டுல வச்சுக்குங்க, நீங்க எப்ப கோயிலுக்கு போறீங்களோ அப்ப கோயில்ல உண்டியல போட்டுட்டு இந்த முடியை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை சொல்லியிருக்காரு. இதன்படி உள்ளூருடைய கலைஞர் அவர்களுக்கு முடி காணிக்கை செலுத்தி அதை ஒரு மண் கலையத்துல போட்டு அவர் வீட்டு தாழ்வாரத்துல தொங்க விட்டுருக்காரு. ஒரு நாள் கலைஞர் வீட்டுக்கு திருடன் வந்திருக்கிறான். வந்து சுத்தி முத்தி பார்த்திருக்கான், ஒன்னும் சிக்கல. நிமிந்து பார்த்திருக்கான், வாசல்ல தாழ்வாரத்துல ஒரு கலையம் தொங்குது. அவன் என்ன முடிவு பண்ணிட்டான், நமக்கு இது யாரோ திருடனுக்கு பயந்து பணம் நகையெல்லாம் மண் கலையத்துல போட்டு வச்சிருக்காங்க நினைச்சு சத்தம் போடாம அந்த கலையத்தை கழட்டிட்டு போயிட்டான். இதை கலைஞரை நீங்க நெஞ்சுக்கு நீதியில எடுத்து படித்து பார்க்கலாம். இதை சொல்லிவிட்டு நான் ஏன் இதை சொன்னேன்னா, எங்க பக்கத்து ஊரு தான் அந்த கன்னியாகுறிச்சி என்பது. நான் சொல்லிட்டு விளையாட்டா சொன்னேன், மரியாதைக்குரிய தலைவர் கலைஞர் அவர்களே, இன்றைக்கு உங்கள் முடியை காலம் களவாடி விட்டது, அன்றைக்கு ஒரு கல்வன் களவாடி கொண்டு போய்விட்டானே என்று சொன்னேன். ஆனா கலைஞர்கிட்ட யாராவது பேசி ஜெயிக்க முடியுமா? அவர் பேசும்பொழுது சொல்றாரு, தம்பி காலம் அன்றைக்கு என்னுடைய இன்றைக்கு என்னுடைய முடியை களவாண்டு சென்று விட்டது என்று சொன்னார். நான் அவருக்கு சொல்வேன், என் முடி இங்கே இல்லை, என் பையிலே இருக்கிற பேனாதான் என் முடி, என்னுடைய முடி, அதுதான் என் செங்கோல், அதை ஒருபோதும் எவனும் களவாட முடியாது என்று மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் சொன்னார். அவரிடம் நிரம்பி வழிகிற அந்த அற்புதமான நகைச்சுவை உணர்ச்சி என்பது சாதாரணமானது அல்ல. இங்கே சொன்னார்கள் பராசக்தி படம் நடிகர் திலகம். உண்மையிலே திருச்சி மாவட்ட திமுக இந்த விழாவை கொண்டாடுவது மிக பொருத்தம். ஏனென்றால் மரியாதைக்குரிய கலைஞர் பிறந்தது தஞ்சை மாவட்டமாக இருந்தாலும் கலைஞருடைய முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் அனைத்தும் நடந்த இடம் நம்முடைய திருச்சி தான். ஏனென்றால் அவரை முதன் முதலிலே சட்டப்பேரவைக்கு அனுப்பி வைத்தது நம்முடைய திருச்சியினுடைய குளித்தலை தான். அன்றைக்கு கலைஞர் அவ்வளவு பெரிய தலைவர் அல்ல. இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகம் கூட பின்னாளில் இவ்வளவு பெரிய இயக்கமாக வரும் என்று தெரியாது. ஆனால் இந்த விதை முளைக்கும் என்று கண்டறிந்தவர்கள் முதலிலே திருச்சியைச் சேர்ந்தவர்கள் தான் மரியாதைக்குரிய தலைவர் அவர்களை பேரவைக்கு அனுப்பி வைத்தார்கள். அதே போல கள்ளக்குடி என்கிற பழைய தமிழ் பெயரை மீட்க வேண்டும் என்பதற்காக தண்டவாளத்திலே தலை வைத்து அவர் போராடிய மண்ணும் திருச்சி தான். அன்றைக்கு கள்ளக்குடி என்கிற பெயரை மட்டும் அவர் மீட்கவில்லை, தமிழ் குடியினுடைய சுயமரியாதையை, மானத்தை, மரியாதையையும் மீட்கிற ஒரு பெரும் போராட்டத்திற்கு அன்றைக்கு அதே போல நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள், அவருடைய பாட்டனார் மரியாதைக்குரிய அன்பில் தர்மலிங்கம் அவர்கள், இதே திருச்சி மாநகரத்தினுடைய பெரு வீதிகளில் தந்தை பெரியாரையும் அண்ணாவையும் ஒரே வண்டியிலே அமர, குதிரை வண்டியிலே அமர வைத்து அதனுடைய சாரதியாக இருந்து அன்றைக்கு அந்த திராவிட தேரை நடத்திய அந்த பாரம்பரியத்திலே தான் நம்முடைய அமைச்சரும் வந்திருக்கிறார். ஏன் சொல்றேன்னா, அவருக்கு அன்பில் அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் அடுத்து வந்து நான் இதே திருச்சியில படிக்கிற பொழுது திமுகவினுடைய இளைஞரணி பேரணிகளிலே மாநாடுகளிலே இவருடைய தந்தையாரும் இன்றைய முதல்வரும் இணைந்து பங்கேற்ற காட்சிகளை எல்லாம் பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு மூன்றாவது பாரம்பரியமாக பரம்பரையாக அந்த கொள்கை உறவு, குடும்ப உறவு என்பது தொடர்கிறது. ஆனால் இன்றைக்கு கலைஞர் அவர்களை நாம் ஏன் கொண்டாடுகிறோம்? நண்பர்களே, இன்றைக்கு உண்மையிலேயே ஒரு கடுமையான நெருக்கடியை தமிழ்நாட்டுக்கு ஏற்படுத்த சில முயல்கிறார். உண்மையிலேயே ரெண்டு நாளா ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அப்பங்கிறது மரியாதைக்குரிய வார்த்தையா இல்லையா? ஆனா நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் டில்லியிலே அமர்ந்து கொண்டு பேட்டியளித்த ஒருவரை தூத்துக்குடிக்கு வர வைத்ததுதான் அவருடைய சாதனை என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அங்கே அமர்ந்து கொண்டு அவர் பாடம் எடுத்துக் கொண்டிருந்தார். ஆனா இங்கிருந்து சொன்னார், நான் ஒன்றும் மரியாதை குறைவா சொல்லலைங்க, இப்ப வேணா இப்படி சொல்றேன், மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, நாங்கள் ஒன்றும் உங்கள் அப்பன் வீட்டு பணத்தை கேட்கவில்லை, நாங்கள் கட்டிய வரிப்பணத்திலே எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியைத்தான் தருகிறோம் என்று சொன்னவுடன் டில்லி அலறிக்கொண்டு தூத்துக்குடி இன்றைக்கு பார்க்கிறது என்று சொன்னால் இது புதிதல்ல. ஏனென்றால் அன்றைக்கு சுதந்திர தினமாக இருந்தாலும் குடியரசு தினமாக இருந்தாலும் ஆளுநர் தான் கொடியேற்றுவார். இந்தியாவிலேயே முதன் முதலாக கோட்டையிலே ஆளுநர் ஏற்றினால் மட்டும்தான் அந்த கொடி உயரும் என்பதில்லை. நான் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதல்வர், நானும் ஒரு நாள் கொடியேற்றுவேன் என்று தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இருக்கிற முதல்வர்களுக்கு கொடியேற்றுகிற உரிமையை பெற்றுத் தந்தவர் அன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதே போல சட்டப்பேரவையிலே சூடும் சுவையுமாக எத்தனையோ விவாதங்கள் நடந்திருக்கிறது. ஹண்டே என்கிற ஒரு எதிர்கட்சிக்காரர் அவர் கலைஞரை பார்த்து சொல்கிறார், கலைஞர் அவர்களே, நீங்கள் நடத்துவது மூன்றாம் தர ஆட்சி. கலைஞர் கோபப்படவில்லை, எழுந்து சொல்கிறார், நண்பர் ஹண்டே அவர்களே, திருத்திக் கொள்ளுங்கள், நான் நடத்துவது மூன்றாம் தர ஆட்சி அல்ல, நான்காம் தர ஆட்சி. சபையே கூர்ந்து பார்க்கிறது, என்னடா அவரது மூணு தான் சொன்னார், இவர் ஒண்ணு சேர்த்து நாலாம் தரம்னு சொல்லியா அப்படின்னு சொல்றாரு. என்ன, அதுதான் கலைஞர். கலைஞர் சொன்னார், உங்களுடைய வர்ணப்படி பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர என்கிற நான்காவது வர்ணம் சொல்கிறீர்களே, அந்த சூத்திரர்களுடைய வர்ண நான்காவது வர்ணத்தினுடைய ஆட்சியைத்தான் இன்றைக்கு நான் நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று பேரவையிலே பதிலளித்தவர் கலைஞர்.
ஆனால் நண்பர்களே, எத்தனையோ செய்திகளை சொல்ல முடியும். அவரளவுக்கு ஒரு நகைச்சுவை உணர்ச்சி நிரம்பியவரை பார்க்க முடியாது. இப்ப கூட நேரத்தை எல்லாரும் பார்த்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஏன்னா இந்த நம்முடைய மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதன். எல்லாரும் சொல்லுவாங்க காலம் பொன் போன்றது அப்படின்னு. ஆனா அவர் தான் சொன்னாரு காலம் உயிர் போன்றது அப்படின்னாரு. ஏன்னா ஒரு பத்து நிமிஷம் பேசுறேன்னா என் உயிர் மட்டும் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் இல்லை, அதுல உங்க உயிரும் சம்பந்தப்பட்டிருக்கு. எதுக்கு காலத்தோடு முடிப்போம். ஆனா யோசித்து பார்த்தால் ஒரு அமைச்சர் பேச வருகிறார், நேரமாகிவிட்டது, கலைஞர் பேச வேண்டும். அவர் மீன்வளத்துறை அமைச்சர். அவர் பேச வரும் பொழுது குறைச்சலா பேசியா கொஞ்சமா பேசியா அப்படின்னு எல்லாம் கலைஞர் சொல்லல. மீன்வளத்துறை அமைச்சர் பேச வருகிறார், கலைஞர் காதுக்குள்ள சொல்றாரு, ஐர மீன் அளவுக்கு பேசியா அப்படின்னு. யோசிச்சு பாருங்க, மீன்வளத்துறை அமைச்சருக்கு இதை விட மீன் பண்ணி ஏதாவது சொல்ல முடியுமா? இப்ப கூட ஒரு பெரிய சர்ச்சை நடந்துகிட்டு இருக்கு. கலைஞர் ஒரு முறை ராமர் சேது பாலம் குறித்து ஒரு கருத்தை வெளியிடுகிறார். வட மாநிலத்திலே இருந்து கொண்டு ஒரு சாமியார் சொல்லுகிறார், கருணாநிதி இப்படியெல்லாம் பேசிவிட முடியாது, அவருடைய தலையை சீவி விடுவேன். இப்போது அப்போது அவருக்கு தாத்தாவுக்கு தலைக்கு விளை வைத்தார்கள், இப்பொழுது பேரனுடைய தலைக்கு விளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இவங்க அதெல்லாம் இன்னும் இந்த சிக்கல்லாம் இங்க செல்லாது. பத்திரிகையாளர்கள் போய் கேட்கிறாங்க, அவங்களுக்கு அதான வேலை, முடிஞ்ச வரைக்கும் தின்னு முடிஞ்சிடுறது தானே. ஆனா ஒரு முறை இதே மாதிரியே சட்டமன்றத்துல ஏதோ ஒரு பிரச்சனை, முதலமைச்சர் வரிசையில எம்ஜிஆர், எதிர்கட்சி தலைவர் வரிசையில கலைஞர், ஏதோ ஒரு பிரச்சனை. ஆனா அவங்களுக்குள்ள பேசி செட்டில் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே வர்றாங்க. பத்திரிகைக்காரங்களுக்கு ஆஹா நீங்க அருமையான சீன் போயிடுச்சையா, இவர் ஏதாவது சொல்லுவாரு அவர் ஏதாவது சொல்லுவாரு நினைச்சுக்கிட்டு வந்தோம், ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே வர்றாங்களேன்ட்டு போய் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வணக்கம் சொன்னாங்க. அப்ப கலைஞர் சொன்னாரா, என்ன ஒரு மாதிரியா ஏமாற்றமா பாக்குறீங்க, நாங்க ரெண்டு பேரும் சிண்டை புடிச்சுக்கிட்டு சண்டை போடுவோம்னு நினைச்சீங்களா சொல்லிட்டு ஒரு கேப் விட்டு சொன்னாராம், குடிக்கிற அளவுக்கு எனக்கும் சிண்டு இல்லை அவனுக்கும் சிண்டு இல்லை, வேற வேலை இருந்தா பாருங்க அப்படின்னா. அதே போல இந்த அயோத்தி சாமியார் கலைஞருடைய தலையை வாங்கி விடுவேன் என்று சொன்னவுடன் பத்திரிகை போய் கேட்கிறான், என்னங்க ஒரு சாமியார் உங்க தலையை வாங்கிடுவேன் தலையை சீவிடுவேன்னு சொல்றாரு. கலைஞர் சொல்றாரு, வரட்டும் சீவட்டும், என் தலையை நான் சீவியே முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு, இப்ப அவன் வந்து என்னத்தை சீவ போறான் அப்படின்னாரு. இங்க எவ்வளவு அரசியல் நெருக்கடியையும், அதே போல பராசக்தி படத்துல ஒரு வசனம்ங்க, சிவாஜி கணேசன் வந்து படுத்திருப்பாரு, போலீஸ்காரர் போய் எழுப்புவாரு, முழிச்சோன்னா அவர் திக்குன்னு முழிச்சு பார்ப்பாரு, என்னடா முழிக்கிற அப்படிம்பாரு. அடுத்து என்ன வசனம் போடலாம், ஏய்யா தூங்கிக்கிட்டு இருக்கவனை எழுப்புனா முழிக்காம என்னையா பண்ணுவான்? அடுத்த கேள்வி, நீ பிக் பாக்கெட்டா? இல்லைங்க எம்டி பாக்கெட்.
இப்படி அது வரைக்கும் சாமி நமஸ்காரம் என்று பேசிக் கொண்டிருந்த திரை தமிழை அதிரவிட்ட பெருமை இன்னைக்கு வரைக்கும். கோயிலை பத்தி பிரச்சனை வந்தா நம்ம எல்லாம் என்ன சொல்றோம்? கோயில் கூடாது என்பது, அது கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்று அடியெடுத்து கொடுத்தவர் கலைஞர். நண்பர்களே, இன்றைக்கு ஒரு கடுமையான, இங்கே பார்த்தா நீ தமிழ்நாட்டிலிருந்து போய் நிதி கேட்குது, வட மாவட்டங்கள் வெள்ளத்திலே தத்தளிக்குது, தென் மாவட்டங்கள் அடுத்து தத்தளிக்குது, ஒரு பத்திரிகை போடுது பிச்சை எடுக்கிற மாதிரி அப்படின்னு. நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஆனால் என்ன ஒரு அநீதி நடக்குது? தமிழ்நாடு ஒரு ரூபா வரி கட்டினா நமக்கு முப்பது பைசா திருப்பி கொடுக்குறாங்க. ஆனா ஊபி மாநிலம் முப்பது பைசா வரி கட்டினா அவங்களுக்கு மூன்று ரூபாயை திருப்பி கொடுக்குறாங்க. இதற்கு எதிராகத்தான் ஒரு பெருங்குரல் எடுத்து நம்முடைய தமிழக முதல்வர் இன்றைக்கு மாநிலங்களினுடைய உரிமைகளுக்காக பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஜம்மு காஷ்மீர் என்கிற மாநிலமே இல்லை. நான் மட்டும் கொஞ்சம் அசந்தம்னா தமிழ்நாடு கூட இல்லாம பண்ணிடுவேன். அப்படி ஆளுக தாங்க இருக்காங்க. எனவே கலைஞர் கற்றுக் கொடுத்த கொள்கை அது சினிமாவா இருக்கலாம், கதையா இருக்கலாம், கவிதையா இருக்கலாம், பேச்சா கூட இருக்கலாங்க. எனக்கு தெரிஞ்சுக்க தமிழ்நாட்டிலேயே நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கைத்தட்டணும், கைத்தட்டு வாங்கணும். சில பேர் ஏற்பாடு பண்ணி உட்கார வச்சிருப்பாங்க கீழே எல்லாம். அவன் இப்படின்னா கைத்தட்டிடுவாங்க. அப்படியெல்லாம் பேச்சாளங்க இருக்காங்க. ஆனா பேச துவங்கிய இரண்டாவது நிமிடத்திலேயே எல்லாரையும் சொல்லிட்டு கடைசியா ஒரு வார்த்தைக்காக அவருடைய உடன்பிறப்புகள் கையை ரெடியா வச்சுட்டு உட்கார்ந்துருப்பாங்க. எல்லாரையும் சொல்லிட்டு என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே என்று அவர் சொல்லுகிற பொழுது ஒட்டுமொத்த அரங்கமும் அதிரும். இதே திருச்சியிலே நான் படித்துக் கொண்டிருந்த காலத்தில நம்முடைய ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு கூட்டம், முழங்கால் அளவு தண்ணி போகுதுங்க. ஒன்பதரை மணிக்கு கலைஞர் பேச வர்றார். நாங்களே ஒரு டீ கடை வாசல்ல நின்றுகிட்டு இருக்கோம். நாங்க நினைச்சோம் ஒரு ஆளும் உட்காராது அப்படின்னு. சேரும் சகதியுமா இருக்கு. கலைஞர் மைக்க பிடிச்சவன்னு சொல்றாரு, என் உடன்பிறப்புகளை பற்றி எனக்கு தெரியும், அவர்கள் ஓடுகிற இந்த சேரும் சகதியிலும் கூட பட்டு பாய் விரித்தது போல அமர்ந்து கொள்ளக்கூடியவர்கள் தான் என் உடன்பிறப்புகள் என்று சொல்லி முடித்த அடுத்த நிமிடம் சலவை வேட்டி என்று கூட பார்க்காம மொத்த கூட்டமும் அமர்ந்தது.